காரைக்கால் துறைமுகத்திலிருந்து காரைக்கால் மீனவர்கள் கடந்து
முருகவேல், இணைப்பில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க.
வைத்துள்ளார்.
காரைக்கால் பகுதியில் ஐந்து நாட்களுக்கு முன் கடலுக்கு சென்ற மீனவர்கள் தற்போது கரை திரும்பி இருக்கின்றனர். அவர்கள் டன் கணக்கில் மீன்களை அள்ளி வந்திருக்கின்றனர். இது பற்றிய விவரங்களை நமது செய்தியாளர் முருகவேல் வழங்க கேட்கலாம். முருகவேல், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். புரட்டாசி மாதம் நடைபெற்று வந்த நிலையில் அசைவ பிரியர்கள் மீன்களை வாங்க ஆர்வம் காட்டாத நிலையில் தற்போது புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் தொடங்கியது. முதல் ஞாயிற்றுக்கிழமையும் நாளை தீபாவளி பண்டிகையும் கொண்டாட இருப்பதால் கடந்த வாரம் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். தொடர்ந்து ஐந்து நாட்களாக கடலில் மீன்பிடித்த மீனவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமையான இன்று அதிகாலை அதிகாலை முதல் இருநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடித்து கரை திரும்பினார்கள். மீனவர்கள் வலையில் டன் கணக்கில் மீன்கள் சிக்கியது. இதனை துறைமுகத்தில் கொண்டு வந்து விற்பனைக்கும் ஏற்றுமதிக்கும் மீனவர்கள் வைத்தனர். வௌவால் மற்றும் கடல் விரால் வஞ்சிரம் மீன்கள் இதுவரை இல்லாமல் அதிக அளவு சிக்கியதால் அதனை விற்பனை கொண்டு வந்தனர். காலை முதல் மீன் பிரியர்கள் போட்டி போட்டு வாங்கி சென்றனர். மேலும் ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட சரக்கு வாகனங்களில் ஏற்றுமதி செய்தனர். மேலும் கடந்த காலங்களை விட தற்போது மீன்களின் விலை சற்று உயர்வாக காணப்பட்டது. உயர் ரக வௌவால் ஆயிரத்தி நானூறுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதேபோல் வஞ்சிரம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும், பாறை மீன் நூற்றி இருபதுக்கும், சங்கரா மீன் நூற்றி எண்பதுக்கும், இறால் இருநூத்தி ஐம்பதுக்கும், சின்ன சங்கரா நூற்றி இருபதுக்கும், கருவவ்வால் எழுநூத்தி ஐம்பதுக்கும், நண்டு ஐநூறுக்கும், டைகர் இறால் கிலோ ஆயிரத்தி நூறுக்கும், கடல் விரால் அறுநூறுக்கும் விலை உயர்வை பொறுத்து விற்பனை செய்யப்படுகிறது. விலை உயர்வை பொருட்படுத்தாமல் மீன் பிரியர்கள் மற்றும் உள்ளூர் அண்டை மாநிலங்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றிருக்கின்றனர். காரைக்கால் மீன்பிடி துறைமுகம் வெகு நாட்களுக்கு பிறகு மீன் விற்பனையால் களை கட்டுகிறது.
விவரங்களுக்கு நன்றி முருகவேல். இடைவேளைக்கு.